நமஸ்காரம். திருவெம்பாவை ஆறாவது பதிகம். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணமே போனதிசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய்த்திரவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனார்க்கும் தன்கோனை பாடேலோர் எம்பாவாய். விளக்கம். பெண்ணே, நீ நேற்று நாளைக்கு வந்து உம்மை எழுப்புவேன் என்று சொன்ன சொல்லுக்கும் வெட்கப்படாமல் நீ போன திக்கை சொல்வாய். இன்னும் பொழுது விடியவில்லையோ? வானுலகத்தவரும் நில உலகத்தவரும் பிற உலகத்தவரும் அறிததற்கு அருமையானவன் தானாகவே வெளியே வந்து எம்மை காத்து அடிமை கொண்டருளுகின்ற மேலாகிய நெடிய கடலணிந்த திருவடியை பாடி வந்தவர்களாகிய எங்களுக்கு நீ உன் வாய் திறவாது இருக்கின்றாய், உடலும் உருகப்பெறாது இருக்கின்றாய். இவ்வொழுக்கம் உனக்குத்தான் பொருந்தும். எமக்கும் பிறர்க்கும் தலைவனாய் இருப்பவனை எழுந்து வந்து பாடுவாயாக என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். மீண்டும் ஒருமுறை இந்த பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா? மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய்த்திரவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனார்க்கும் தன்கோனை பாடேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.